ஒரு விஷயம் நம்ம ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருப்போம். இப்போ உடலில் பிணி ஏற்படுவது, மனதில் பிணி ஏற்படுவது, இந்த ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு நல்லதல்ல. இப்போ உடம்பில் ஏற்படுகின்ற பிணிகளை போக்குவதற்கு சித்த பெருமக்கள் அருளிய நிறைய மருத்துவங்கள் இருக்கிறது, மூலிகைகள் இருக்குது. அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தினால் அந்த பிணிகளிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். அது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதே போல் இந்த மனதில் பிணி அப்படின்னு சொல்லக்கூடியது, மனது கெட்டு போயிருக்கு அப்படிங்கும்போது பல பிரச்சனைகள் அங்கு வருகிறது. பொறாமையினால், அதே போல் ஆசையினால், அகங்காரத்தினால், கோபத்தினால், இந்த மாதிரி மனமானது பண்படாமல் போய்விடுகிறது, கெட்டு போய்விடுகிறது. அப்பதான் மனிதனுக்குள்ள சஞ்சலம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு குழப்பமான நிலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழப்பத்துக்கு விடையே தெரியாது. ஒரு மனமானது குழம்பி விட்டால் அதில் தெளிவு ஏற்படவில்லை என்றால் எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும். எதை பார்த்தாலும் தவறாகத்தான் தெரியும். அந்த மனமானது தெளியும் பொழுது கண்டிப்பா எந்த கேள்விக்கான விடையும் ரொம்ப எளிதில் ஏற்படக்கூடியதாக அல்லது நம்மால் முடிவு எட்டப்படக்கூடியதாக இருக்கும். தெளிந்த மனது அப்படிங்கிறது தெளிந்த நீரோடை போல. உள்ளுக்குள்ள நீங்கள் ஒரு ரூபா காசை போட்டிங்கன்னா சலனமில்லாமல் இருக்கிற தண்ணியில் அந்த ஒரு ரூபா காசை மேலேருந்து பார்க்க முடியும். தண்ணீர் கலங்கியிருக்கு அப்படிங்கும்போது அதுக்குள்ளே என்ன இருந்தாலும் தெரியாது. அதே போல தான் சலனமில்லாத மனது அப்படிங்கிறது உள்ளிருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நமக்கு உணர்த்தும். அப்போ மனது பண்பட வேண்டும். அப்போ மனது பண்பட வேண்டும்னா என்ன பண்ணணும்? இப்போ அதுக்கான மருந்து என்ன? ஒரே ஒரு மருந்து தான். நம்ம மனதின் பிணியை நீக்குவதற்கு ஒரே ஒரு மருந்து தான், இறைவனை சரணடைதல். எல்லாம் இறைவன் என்று ஆதல். எதுவும் எனக்கில்லை, எந்த நடப்பதும் எனக்கும் அதுக்கும் சம்பந்தமில்லை, எல்லாம் இறைவனின் செயல் அப்படின்ட்டு இறைவனை சரணடைந்து விட்டு நாம் அந்த வழியிலேயே பயணிக்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம மனதானது ஒரு பக்குவ நிலையை ஒரு கட்டத்தில் எய்தும். அது ஒரு சிலருக்கு வயதின் காரணமாக மாறுபடுகிறது. சில பேர் ஆன்மீக தேடலே 60-70 வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்கிறாங்க. சில குழந்தைங்க பிறக்கும் போதே ஞானம் பெற்று பிறக்கிறார்கள். இப்படி மாறுகிறது. எல்லாம் இறைவனுடைய கருணை. பல ஜென்மாக்களில் அவர்கள் செய்த முயற்சியின் காரணமாக அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப மனதில் ஏற்படக்கூடிய பிணியை போக்குவதற்கு ஒரே வழி இறைவனை சரணடைதலாகத்தான் இருக்க முடியும். மனதை பண்படுத்துவதன் மூலமாகத்தான் நாம் ஒரு உயரிய நிலையை எய்த முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழியை நோக்கி நம்ம பயணிக்கணும்.
எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சிவபெருமானுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. உங்க மனது செம்மையடைய வேண்டும் அப்படின்னா சிவபெருமானை வழிபடும் பொழுது, அவரையே எண்ணி இருக்கும் பொழுது, அவரையே துதிக்கும் பொழுது, துதிப்பாடும் பொழுது கண்டிப்பா மனமானது மகிழ்ச்சி அடைகிறது. எந்த மனதினுள் சிவபெருமான் குடிக்கொள்கிறாரோ அந்த மனது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூய்மையானதாக மாறுகிறது. கோபம் இருப்பதில்லை, வஞ்சகம் இருப்பதில்லை, பொறாமை இருப்பதில்லை, இன்னும் மதம் மாச்சரியம் போன்ற எந்த அசுத்த குணங்களும் உள்ளே இருப்பதில்லை. மாறாக அன்பு என்ற ஒரே ஒரு உயரிய குணம் மட்டுமே உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். இறைவன் உங்கள் மனதில் குடியேறிவிட்டால் உங்கள் மனதில் அன்பு மட்டுமே குடியிருக்கும், வேறு எந்த உணர்வுகளுக்கும் அங்கு இடம் இருக்காது. பார்க்கின்றவற்றையெல்லாம், பார்க்கின்ற பொருளை எல்லாம் சிவமாகவே பார்க்க தோன்றும். அப்படி பார்க்கின்ற உணர்வு உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் இறைவனை சரணடைந்து விட்டீர்கள், இறைவனை அப்படியே இரண்டர இறைவனுடன் கலந்து விட்டீர்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். இதற்காக யாரும் உங்களுக்கு சான்றிதழ் அளிக்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம். இப்போ நமக்கு பல்வேறு எண்ணங்கள் இருக்கும். பார்க்கின்ற பொழுது ஜீவன்கள் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் நம் மனதும் கலங்கும். ஏன் இவர்களுக்கு இந்த கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி மனமானது கலங்கி நிற்கும். அப்படி மனது கலங்குதுன்னா ஒரே ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்துக்குங்க, உலகமே சிவமயம். இப்போ நம்ம மழையை பார்த்தோன்னா அது சிவமாக பார்ப்போம். அதே போல் ஒரு பொருளை பார்த்தா சிவமாக பார்ப்போம். எந்த இடத்துலையும் அந்த பொருளுக்கான உருவத்தை சிவத்தோட நம்ம உருவகித்து பார்ப்போம். ஏன்னா எல்லாமே சிவம். அப்படி இருக்கும்போது மனிதர்களும் சிவமே, மிருகங்களும் சிவமே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம சிவாலயங்களுக்கு போகிறோம், சிவாலயங்களில் பூஜைகள் செய்கிறோம், ரொம்ப உத்தமமான விஷயம். அதே போல் சிவாலயங்களிலோ இல்லை தெரிஞ்ச பக்கத்திலோ ஏழை எளியவர்கள் வாழ்வதற்கே கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கும்போது அவர்களுடைய ஒரு குறுகிய காலகட்டத்திற்கு அவர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கு நாம் உதவுகிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை ஈஸ்வரனோட அந்த ஒரு செயலை நீங்கள் எடுத்து செய்யறீங்க. உங்களை கருவியாக மாத்துறார் அவர். அவர் நேரடியாக செய்வதற்கு பதிலாக உங்கள் மூலமாக செய்ய வைக்கிறார். எப்பவுமே நம்ம எல்லாமே கருவி தான். எல்லா இடத்திலும் ஞானியர்கள் குறிப்பிடுவது அதுதான். நம்மெல்லாம் வெறும் பொம்மைகள், இயக்குவது இறைவன். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பொருள் அதிகமாக கிடைக்கிறது என்றால் இல்லாதவருக்கு கொடு அப்படிங்கிறதுனால தான் இறைவன் நம்மிடம் கொடுக்கின்றார். அப்போ 100 பேருக்கு கொடுப்பதற்காக நம்மிடம் இல்லை என்றாலும் குறைந்தது 1 அல்லது 2 நபர்களுக்காவது நம்மால் செய்ய முடிகிறது அப்படின்னா ஈஸ்வரனோட கருவியா நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இறைவன் மனித ரூபேனா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு தரிசனம் கிடைக்கல கிடைக்கலன்னு எல்லா பக்கமும் சுற்றி அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மிடம் இறைவன் நெருங்கி வந்திருப்பார். ஏழை எளியவர்களின் வாயிலாக, இயலாதவர்களின் வாயிலாக, வயோதிகர்களின் வாயிலாக, இன்னும் பல்வேறு ஜீவன்களின் வாயிலாக நம்மை நெருங்கி வந்திருப்பார்.
நம்ம இறைவன் எங்கோ இருக்கிறார், எங்கோ இருக்கிறார் என்று தேடி அலைந்து கொண்டிருக்கும் போது அவர் நம் அருகில் இருந்திருப்பார். நாம் உதாசீனப்படுத்தி விட்டு சென்றிருப்போம். அந்த இடத்துல தான் நம்ம இறைவனோட காட்சியை காண்பதற்கு மறந்து விடுகிறோம். அந்த ஒரு நினைவு இல்லாமல் போய்விடுகிறது நமது அகந்தையின் காரணமாக அப்படின்னு வச்சுக்கோங்க, அல்லது நம்மோட அந்த தவிர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, உதாசீனப்படுத்துறது, அந்த குணத்தின் காரணமாக நாம் இறைவனை அங்கு காண முடியாமல் போயிருக்கும். ஏழை எளியவர்கள் அல்லது வயோதிகர்கள், இன்னும் இயலாத மக்கள் உங்களிடம் வந்து நின்றுவிட்டால் அங்கு இறைவன் வந்து நிற்கிறார் என்பது பொருளாகும். அந்த பொருளை உணர்ந்து கொண்டு உங்களால் இயன்றதை மாதம் ஒரு முறையோ ஒரு நாளைக்கு ஒரு முறையோ உங்களால் செய்ய இயலும் அப்படின்னா அவர்களுக்கு செய்து அவர்கள் முகத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை காணும் பொழுது சாட்சாத் தந்த பரம்பொருளாம் சிவபெருமானை அவர்கள் முகத்தில் உங்களால் காண முடியும். ரொம்ப கஷ்டப்படுகின்ற ஒரு உயிரினம், சாப்பாட்டுக்கே இல்லை, தெருவில் ஜீவராசிகள் ரொம்ப கஷ்டப்படுது அப்படிங்கும்போது ஒரு நேரம் சாப்பாடு, அல்லது அதற்கு கனிவான ஒரு கரிசனம் அதன் மீது காட்டுகிறீர்கள் அப்படிங்கும்போது அது கொள்கின்ற அந்த ஆனந்தம், அந்த ஜீவராசிகள் கொள்கின்ற ஆனந்தத்தின் காரணமாக உங்களால் அங்கு சிவபெருமானை காண முடியும். பல்வேறு ஞானிகள், தவசீலர்கள் வந்து தவம் செய்து தன்னுள் இருக்கின்ற இறைவனை காண முயல்கிறார்கள். நாம் கோவில் கோவிலாக சென்று இறைவனை காண வேண்டும் என்று நினைக்கின்றோம். இன்னும் பல்வேறு வகைகளில் இறைவனை காண வேண்டும், இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் என்பதுதான் நமது குறிக்கோள். அப்படி என்னும் பொழுது எளிதாக நம் அருகில் இருக்கக்கூடிய சில வாய்ப்புகளை தவற விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம எப்பவுமே மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். மனமானது செம்மையாகிவிட்டால் எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், எந்த தந்திரங்களும் வேண்டாம். அன்பின் வடிவாக இறைவனை உங்களுள்ளே காண முடியும், உங்கள் எதிரிலேயே காண முடியும் அப்படிங்கிறதான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. om namah shivaya.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।